என் பேர் மாரியப்பன். என்னுடைய சொந்த ஊர் அருப்புக்கோட்டை. நான் இப்போ தங்கியிருக்கிறது கேரளா பாலக்காடு. எனக்கு ரெண்டு கண்ணு தெரியாதுங்க.
பிறவியிலிருந்து தெரியாது.
எனக்கு கண்ணு பிறப்பிலேயே போச்சு. நேரம் இப்பொழுது 10 மணி 18 நிமிடம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. அண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர்ச்சோரியும் வேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. பன்னீர் மலர் சோரியும் வேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்கள். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுரம் யாழ்கின்றவன். திருவெங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க கங்கை கொடுத்தா அன்று பாரத போர் முடிக்க கங்கை எடுத்தா. பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தா நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தா. நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தா. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்ற ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போ லீலை செய்த தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போ லீலை செய்த தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்கு மயக்கத்திலே இவன் உறங்கு மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போ மாய கண்ணன் தூங்குகின்ற தாளேலோ. நாதஸ்வரம் நீதி அவன் நத்தலங்கள் ஆடியபின் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டார் தாலேலோ. நாதஸ்வரம் நீதி அவன் நத்தலங்கள் ஆடியபின் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டார் தாலேலோ. ஒரு யோக நிலை பூர ஒரு யோக நிலை போலிருக்கும் யாரவனை தூங்க விட்ட ஆராரோ. யாரவனை தூங்க விட்ட ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்ற தாலேலோ. கண்ணனவன் தூங்கிவிட்ட காசினிலே தூங்கிவிடும் அன்னையரை துயில் எழுப்ப வாரீரோ. கண்ணனவன் தூங்கிவிட்ட காசினிலே தூங்கிவிடும் அன்னையரை துயில் எழுப்ப வாரீரோ. அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் கேட்பதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போ மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.